Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினாறாம் தேதிக்கு மேலே நிறைய கிரக மாற்றங்கள் வலுவாக வரப்போகுது. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த செப்டம்பர் ஸ்டார்டிங்கில் நடந்த ஒரு கிரகணம் தான். செப்டம்பர் ஸ்டார்டிங்கில் இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடைபெற்றது. அந்த கிரகணம் நடைபெற்றதுடைய சூத காலமானது செப்டம்பர் பதினாறாம் தேதி பயங்கரமாக வெடிக்க போகுது. அதுக்கு பிறகு கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று மாறுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். நடந்த இந்த கிரகணம் சாதாரண கிரகணம் கிடையாது. கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் வலுவா சந்திர கிரகணம் நடைபெற்றது. ராகுவோடு சந்திரன் இணையும் போது இந்த கிரகணம் வலுவா உருவானதுனால இந்த கிரகணத்துடைய சூத காலமானது உருவாயிருக்கு. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நடந்ததுனால இந்தியாவில் இதனுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த கிரகணத்துடைய பலன்கள் வந்து கரெக்டாக செப்டம்பர் பதினாறுக்கு பிறகு மாறப்போகுது. ஸோ என்னென்ன கிரகமாற்றங்கள் ஏற்படும், ஸோ என்ன பலன் கிடைக்குங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பொதுவாக கிரகணத்தினால என்ன நடக்குங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கிரகமாற்றங்களும் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி தான் இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் நடைபெற்றது. இது எல்லா ராசிக்குமே அதிர்ஷ்டம், எல்லா ராசிக்குமே துர்துஷ்டம் என்று சொல்லலாம். ஸோ உங்கள் ராசிக்கு என்னங்கிறத வாங்க தெரிஞ்சுக்கொள்வீங்க. நடப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு இறுதியில் சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு அன்னைக்கு நடைபெற்றது. செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கி அடுத்த நாள் வரையில் இந்த கிரகணம் நகர்ந்தது. மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய அனைத்து ராசிக்காரங்களுக்குமே தனித்துவமான பலன்கள் இந்த கிரகணம் கொண்டு வருது. கிரகணத்துடைய தாக்கமானது நம்ம அனைவருடைய ராசிலையும் ராசி அதிபதிகளுடைய குணத்திலையும் தாக்கத்தை உண்டாக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க.
ஸோ இதில் உங்கள் ராசிக்கு கிரகண நற்பலன்கள் என்னங்கிறத தான் பொது பலனில் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். தனிநபராக இருக்கக்கூடிய நம்ம ஜாதகத்தில் குடும்ப உறவுகள், மன அமைதிக்கான வழிகள், நற்பெயர் மற்றும் பிற உணர்வு பூர்வமான விஷயங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக சந்திரன் வந்து பார்க்கப்படுறாரு. இந்த நிலையில தான் செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழ்ந்த சந்திர கிரகணம் அனைத்து ராசினருக்கும் தனித்துவமான பலன்களை கொண்டு வரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வருவதை தெரிந்து அதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறது தான் ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபஸ்ட்டு பொது பலனில் என்ன கிடைக்குங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கிரகங்கள் மாற்றங்கள் செப்டம்பர் பதினாறுக்கு பிறகு என்னெல்லாம் இருக்குது, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பொதுவாக என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்களுக்கு அரசு பணிகளை கொண்டு வரக்கூடிய காலமாக இந்த நாட்கள் கிரகண நாட்கள் அமைந்திருக்கு. அதுவும் அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் மற்றும் பணிகளை இந்த சந்திர கிரகணம் உங்களுக்கு நிறையவே கொண்டு வரப்போகுது. தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் மொத்தமாக விலகி செல்லும். புதிய பணிகளை தொடங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கல்வி கற்பிக்கிற இந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு உங்கள் துறையில் உயர் பதவிகளை அடைவீங்க. நற்பெயரை நல்லா சம்பாதிப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். இந்த சூழ்நிலையை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு இதுவே பொது பலன். இப்போ உங்கள் ராசிக்கு கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிட மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கிரக மாற்றங்கள் என்னென்ன நிகழுங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்னென்ன கிரக மாற்றங்கள் நிகழுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக செப்டம்பர் பதினேழாம் தேதி தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பத்தொம்போதாம் தேதி தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து புதன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே பத்தொம்போதாம் தேதி சுகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இந்த கிரகணத்திற்கு பிறகு ஏற்படுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்படுது. சரி வாங்க, என்ன பலன்கள்ங்கிறத பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலுமே தன்னம்பிக்கையோடு நிதானமாக விடாமுயற்சியோடு காரியங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மிதுன ராசினருக்கு இந்த நாட்கள் நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டும் என நினைப்பீங்க. இந்த நாட்கள் ராசிநாதர் புதன், தைரிய அதிபதி சூரியன் ஆகியோர் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாங்க.
இதனால் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தை ராகு அலங்கரிக்கிறாரு. ஸோ நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றி தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் ராசிக்கு மூன்றாவது இடத்தை சனி பார்க்கிறாரு. ஸோ திடீர் செலவு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலை நேரிடும். அப்புறம் தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது. உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். அதே சமயம் குடும்பத்தில் உறவினரோடு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்கள்லையும் கவனமாக இருக்கணும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே இடைவெளிகள் குறையும். பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்தணும். உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பெண்களுக்கு கூட எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாட்களில் நடக்கும். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றெல்லாம் கையாளும் போது, வாகனங்களில் செல்லும் போது இந்த டைம் கவனம் தேவை. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்டபடி காரியங்கள் செய்து முடிக்கிறது முடியும். பணவரவு தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்கும். முக்கியமான பணிகள் தாமதமாக நடக்கும். மாணவர்களுக்கு கூட கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். இருந்தாலும் உழைப்பு போடுங்க. உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக மாணவர்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மிருகசீரிட மூணு நாலு பாதங்களை பிறந்த மிதுன ராசிக்கு இந்த நாட்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். பயணங்களால் பயன் கிடைக்கும். வங்கிகளில் சேமிப்புகள் உயரும். விலை உயர்ந்த ஆடைகள் ஆபரணங்கள் வாங்குவீங்க. அப்புறம் திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு தெய்வ காரியங்கள் இந்த பத்து நாட்களில் கவனத்தை செலுத்தணும். பெற்றோருடைய உடல்நிலை சீராக இருக்கும். உறவினர்களிடம் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். நிலம் வீடு சம்பந்தமாக உள்ள முயற்சி கைகூடும். பெண்களால் அனுகூலம் ஏற்படும். புதிய வேலை கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு நிரந்தரமாகும். வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறுங்க. அப்புறம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இனி நாட்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி அடைவீங்க. தடைப்பட்டு பாதையில் நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடையும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வசமாக்கக்கூடிய நூதன கவர்ச்சி தெரியும். அனைவரும் உங்கள் வழிக்கு வருவாங்க.
எதையுமே தைரியத்தோடு செயல்படணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான். ஸோ இந்த நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் புதன்தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து விளக்கு ஏற்றணும். இதை ஒன்று செய்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு எல்லாமே வந்து வெற்றியாக அமையும். அதனால் இது ஒரு பரிகாரமாக மிதுன ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் மிதுன ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ மிதுனம் ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.